அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது இலக்கம் நூற்றி இருபத்தி மூன்று. யா ரசூலல்லா அல்லா யா ஹபீபல்லா அல்லா, சூரிய ஒளியில் மிளிரும் நிலவே சந்திரனியும் மறைந்திடுவாய் என்றும் மறையா மாநபியின் புகழும் மறைந்திடுமோ முஹம்மது நபியின் புகழே உயர்வன்றோ. திருமறை போற்றும் தியாகத்தின் வழியே உன்னத ஒளியில் உதித்தீரே. திருமறை போற்றும் தியாகத்தின் வழியே உன்னத ஒளியில் உதித்தீரே. அகிலத்தின் அருளே அண்ணல் நபியே என்றும் நீ தான் காப்பீரே. சொற்களின் எல்லை சுந்தர திருத்தூதே, உம் புகழை சொல்ல வர்ணனை ஏதும் உண்மை உரைக்கவில்லை. ஆ வர்ணனை ஏதும் உண்மை உரைக்கவில்லை. சூரிய ஒளியில் மிளிரும் நிலவே சந்திரனியும் மறைந்திடுவாய் என்றும் மறையா மாநபியின் புகழும் மறைந்திடுமோ முஹம்மது நபியின் புகழே உயர்வன்றோ. இரும்பும் மலையின் சிகரம் ஏற கொள்ளும் ஆசைதான், பாவி நானும் உங்கள் முகத்தை காணும் ஆசைதான். நன்மை ஏதும் செய்ததில்லை, பாவம் அறியா இருந்ததில்லை. நான் செய்த நன்மை ஒன்றுதான் உம் மீது கொண்ட காதல் தான், உம் மீது கொண்ட காதல் தான். பூக்களை கேட்டேன் புன்னகை நபியின் பொன்முகம் காண வேண்டுமென்று. தேடலில் அலைந்தேன் தேனிடம் கேட்டேன் தென்றல் நபியை காணவில்லை. பூக்களின் கேட்டேன் புன்னகை நபியின் பொன்முகம் காண வேண்டுமென்று. தேடலில் அலைந்தேன் தேனிடம் கேட்டேன் தென்றல் நபியை காணவில்லை. ஒழுமதியை காண கண்கள் கசக்கிக் கொண்டேன், கண்ணீரும் ஓட விழிகள் காணும் பார்வை நான் இழந்தேன். ஆ விழிகள் காணும் பார்வை நான் இழந்தேன். சூரிய ஒளியில் மிளிரும் நிலவே சந்திரனியும் மறைந்திடுவார் என்றும் மறையா மாநபியின் புகழும் மறைந்திடுமோ முஹம்மது நபியின் புகழே உயர்வன்றோ. ஓ முஹம்மது நபியின் புகழே உயர்வன்றோ. ஓ முஹம்மது நபியின் புகழே உயர்வன்றோ. வசலாம்.